கண்ணியத்திற்குரியவர்களே, காலையினுடைய அமர்விலிருந்து நம்மளுடைய சட்ட நூற்கள் மானி, ரத்து, துர் அப்படின்னு நிறைய சட்டத்தினுடைய நூற்கள்ல நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த நூற்களை தான் ஆதாரமா இவங்க காட்டிட்டு இருக்கிறாங்க. சட்டங்கள் என்பது வேறு, ஆபாசம் என்கிறது வேறு அப்படிங்கிறத நம்மளுடைய விஷயமா வச்சு பேசிட்டு இருக்கிறோம். ஆனா இவங்களுடைய கண்ணோட்டம் என்னவோ தெரியல, சட்டத்தினுடைய நூற்களை எடுத்து அலசி அலசி அதையவே பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. சொல்லப்போனா சுருக்கமா சொல்றதா இருந்தா மருத்துவத்தினுடைய நூற்களை நீங்க பார்த்தா தெரியும், சட்ட விதிகள் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லி ஆகணும் என்பது ஒரு விதிமுறை. அதே மாதிரிதான் மருத்துவத்தினுடைய துறைகளை அதனுடைய நூற்களை எடுத்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அதனுடைய சட்ட கிதாபுகள்ல மருத்துவத்துறையினுடைய புஸ்தகங்கள் இருக்கும், நிர்வாணமாக ஒரு படம் வரைஞ்சிருக்கும். அதனுடைய சட்டங்கள் அதனுடைய உறுப்புகளை பத்தி அங்க சட்ட நூற்கள்ல பேசப்பட்டிருக்கும். இதை நீங்க ஆபாசம்னு சொல்ல முடியுமா? துர்ரு ரத்து போன்ற இவங்க காட்டின காலையிலிருந்து இவங்க காட்டின எல்லா ஆதாரமுமே சட்ட நூற்கள். சட்ட நூற்கள்ல பேசப்படுகிற அந்த சட்ட விதிகளை வச்சு ஆபாசம் ஆபாசம் ஆபாசம், வார்த்தைக்கு வார்த்தை ஆபாசம். இதே மருத்துவத்துடைய சட்ட விதிகளுடைய புஸ்தகத்தை எடுத்து பிரிச்சு படிச்சு பார்த்தா இந்த நம்முடைய இமாம்களுடைய அழகான தொகுப்பு புரியும். ஒரு சின்ன ஒரு உதாரணம், நம்முடைய இமாம்கள் ஆயிரக்கணக்கான சட்ட நூற்கள் எழுதியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு அழகான ஒரு தோட்டம், நல்ல பிராணிக உள்ள போச்சு அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய நல்ல பொருட்களை தேடி சாப்பிடுவாங்க. ஆனா அதே தோட்டத்துக்குள்ள ஒரு பன்னி மாதிரி ஒரு மோசமான ஒரு பிராணி உள்ள போச்சு அப்படின்னு சொன்னா அது தேடக்கூடிய பொருளும் அசிங்கமான பொருள் அப்படிங்கறத நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி உங்க காலையிலிருந்து காட்டின எல்லா சட்டமும் சட்ட நூற்கள், இமாம்களுடைய சொந்த வரலாற்றிலேயோ அல்லது சட்ட நூற்கள் அப்பாற்பட்ட ஒரு நூற்கள்ல இவங்க ஆபாசமா எழுதியிருக்காங்க அப்படின்னு வந்திருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள் நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். ஒரு சட்ட நூற்களை விட்டு ஒரு வார்த்தை கூட இவர்கள் வெளியே போகவில்லை. சட்டமாக சொல்லப்பட்டதை இவர்கள் ஆபாசமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்து புதிதாக வந்த ஒரு சகோதரர் சொன்னார், இது மருத்துவ நூல்களில் அந்த மாதிரி படம்லாம் இருக்க தான் செய்யுண்டு. நீங்கள் எழுதியிருக்கிற புத்தகம் மருத்துவ நூலா அல்லது மார்க்க நூலா? வணக்க வழிபாடுகளை போதிக்கக்கூடிய நூலா அல்ல மருத்துவம் தொடர்பாக இது மாதிரி உள்ளதா? இங்கே உலக நடைமுறையில் ஒரு இன்ஜினியர் படிக்கக்கூடியவனுக்கு இது மாதிரி மருத்துவ நூலை கொடுத்து படிக்க கொடுப்பானா? அதை படிக்கக்கூடியவனுக்கு அங்கே கொடுப்பான். நீங்கள் சொல்வது எல்லா மக்களுக்கும் இறையச்சத்தை போதிக்கக்கூடிய வணக்கத்தை போதிக்கக்கூடிய நூல்ல. அடுத்து வந்து அவரே ஒத்துக்கிறாரு, இதுல ஆபாசம் இருக்கிறத அப்பட்டமா ஒரு உதாரணம் சொல்லி ஒத்துக்கிறாரு. அழகான ஒரு பூங்காவான், பூங்காக்குள்ள உள்ளே போகும்போது பன்னி போனா எதை தேடி திங்குமா?
எதுவா நம்ம பண்ணியா அந்த தோட்டங்கிறது அவ மதுகம்பு நூலாம். அங்க உள்ள எதுக்குடா வந்துச்சு அது மலம்? யாருட்டு நூலை உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கான்? இருக்குது எங்கள்கிட்டையும் மலம் நிறைஞ்சு நிறைஞ்சு அங்கங்க கிடக்குது, அதை ஏன் போய் எடுக்கு?
அதுதான் நிறைய இருக்கு, அதுதான் நிறைய இருக்கு.
அதான் ரொம்ப இருக்குது, நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். அதை போய் நம்ம சாப்பிட்றோமா? ஏ நீ உன் உள்ளதானே வச்சிருக்கிறிய, உன் மதுகம்பு நூல்ல தானே அந்த தோட்டம், அதுக்குள்ளதானே மலத்தை தூக்கி வச்சிருக்கேன். எவ்வளவு தெளிவா ஒத்துக்கிட்டாரு பாத்தீங்களா? ஆமா இருக்கதான் செய்யுது. நீங்க அதை போய் படிக்கிறீங்க, அதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு நல்லதை படிக்க வேண்டிய, தொழுவுங்க, நோம்பு வாங்கி படிக்க வேண்டிய அந்த மலத்தையா நீ போய் பாக்குற, நீ அதை படிக்கிற? கோபம் கொப்பளிக்குது அவருக்கு. பாருங்க, அவர் எவ்வளவு தெளிவாக அதை நம்மள்ட்ட ஒத்துக்கிட்டாருன்னு பாருங்க.
அடுத்து நம்ம தரப்புல ஒரு அறிஞர் பேசினாரு. என்ன கேட்டீங்கன்னா, மதுகப்புல வந்து ஒரு பூந்தோட்டங்க, அதுல எத்தனை சட்டங்கள் இருக்குது, அங்கன்னா போகலாம் தான். ஆனா அதை விட்டு போட்டு இந்த பன்றி எங்க போகும், மலத்தை தேடி தானே போவோம் அப்படின்னு சொன்ன உடனே எதிர் தரப்புல உள்ளவங்க என்ன பண்ணாங்க, உடனே அதுக்கு ஒரு வாதமா, அது பெரிய வாதமா, என்ன அப்போ உங்க மதுகப்பு நூல்ல மலம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்களா, அசிங்கம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம், அப்ப மலத்தை தேடி போற ஒத்துக்கிட்டீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம். மலத்தை என்ன அசிங்கம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்களான்னு கேட்கும்போது அப்ப நீங்க மலத்தை தேடி போற ஒத்துக்கிட்டீங்களா என்பதை நாங்க இங்க என்ன செய்வோம், கேட்போம் என்பதையும் பதிவு செய்கிறோம். அடுத்து இங்க என்ன அப்படின்னு கேட்டா, அதாவது ஒருத்தன் வீடு கட்டுறான், வீடு கட்டி போட்டு வீட்டுல டாய்லெட் கட்டினா அசிங்கமா போயிடும். வீடுன்னு ஒண்ணு இருந்தா டாய்லெட்னு ஒண்ணு இருக்கணும், வீடுன்னு ஒண்ணு இருந்தா டாய்லெட்னு ஒண்ணு இருக்கணும். சுத்தப்படுத்துறதுக்கு ஒண்ணு தேவைப்படுது, சுத்தமா இருக்கிறதுக்கு ஒண்ணு தேவைப்படுது. மனிதன் ஒண்ணு வந்தா அவன் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். நல்லவனுக்கு என்ன சட்டம், கெட்டவனுக்கு என்ன சட்டம், ரெண்டையும் சொல்லணுமா இல்லையா? இல்ல நல்லவனுக்கு மட்டும் தான் சட்டம் சொல்லுவோம், கெட்டவனுக்கு சட்டம் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போவோமா? ஒருத்தன் அசிங்கமா நடந்துட்டா என்ன சட்டம்? ஏன் நான் கேட்கிறேன், மதுகப்பு நூல்ல எத்தனை வாலியம் இருக்குது, எத்தனை பாகம் இருக்கு? துர்ரு துர்ருன்னு சொன்னீங்கல்ல, துர்ல எத்தனை பாகம் அதை சொல்லுங்க முதல்ல. சரி, அத்தனை பாகத்திலையும் வரிக்கு வரி இது மட்டுமே தான் பேசப்படுதா, அல்லது ஏதாச்சும் ஒரு ஓரத்துல இது பேசப்படுதா? நான் கேட்கிறேன். ஆனா அசிங்கமா ஒருத்தன் நடந்துட்டா என்ன சட்டம் சொல்லி எந்தெந்த இடங்கள்ல சுட்டி காட்டப்பட வேண்டுமோ அந்தந்த இடங்களில் எல்லாம் சுட்டி காட்டப்பட்டு வணக்கத்திற்கு என்ன சட்டம், அதே சமயத்தில் தனிப்பட்ட முறையில் தண்டனை என்று வந்துவிட்டால் அங்க என்ன சட்டம் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கும் போது, வீடுன்னு ஒண்ணு இருந்தா டாய்லெட்னு ஒண்ணு இருக்கணும், சுத்தப்படுத்துறதுக்கு ஒண்ணு தேவைப்படுது.
அதுக்கடுத்து மலத்தை தேடி போகிறீர்கள், ஏங்க அங்கேயும் மலம் இருக்குன்னு சொன்னோன்னா அப்ப நீங்க மலத்தை தேடி தான் போறீங்கன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம அழகா சொல்றோம், நீங்க தான் சொன்னீங்க மதுஹப் நூல் ரொம்ப பரிசுத்தமானு சொன்னீங்களே, ஏங்க அங்க நஜீசு நாசம் பிடிச்சது கிடக்குதுடாங்கிறத காட்டுறதுக்கு போய்த்தானா அவனு? ஏன் இல்ல நீ சுத்தமானதுன்னு நீங்க சொன்னீங்க, ஒரு ஊரா பேசுறீங்க பரிசுத்தமானது இறையச்சத்தை ஊட்டக்கூடியதுன்னு, இவ்வளவு நஜீசு கிடக்குதுன்னு சொன்னா எடுத்து காட்டத்தானே செய்யணும், அசுத்தத்தை சொல்லத்தானே செய்யணும், அப்ப அங்கதான் போகணும். அடுத்து சொல்றாரு, வீடுன்னு கட்டினா டாய்லெட் இருக்கத்தானே செய்யும், அப்போ டாய்லெட் இருக்கு உள்ள, எல்லா செய்தியும் டாய்லெட் ஒத்துக்கிறாரு. நாசமாக போன செய்திகள் அங்க இருக்குங்கிற டாய்லெட்டுங்கிற அழகான ஒரு வார்த்தையில என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒத்து இருக்கிறாரு.
டாய்லெட்ல வீடு இருக்குது.
வீடை கட்டி வச்சிருக்காங்க.